மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த ஃப்ரேமை நோட் பண்ணியிருப்பீங்க. அடுத்த முதலமைச்சர் விஜயா என்பதை அதை பற்றி தான் முழுமையாக காண போகிறோம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பரவாயில்ல இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது யார்? அதிமுகவா, திமுகவா, இல்லை தவெகவா, இல்லை நாத்தாக்காவா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்பு மற்றும் கருத்து கணிப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பல வருட காலமாக கட்சியில் இருந்தாலும் பல வருட காலம் ஆட்சி அமைத்திருந்தாலும் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு கம்மியாக இருக்கிறது. மிக மிக யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏனென்றால் இப்பொழுது புதிதாக ஆரம்பித்த கட்சி அப்படி ஒரு கட்சி, அது என்னடா கட்சி அப்படின்னா தவெக கட்சி, தமிழ்நாடு வெற்றி கழகம். தமிழ்நாட்டினுடைய வெற்றி கழக கட்சியின் பொதுச் செயலாளர் விஜய் அவர்கள் இருப்பதால் தான் இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது. என்றும் காணாத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக தமிழக மக்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த கருத்து கணிப்பு மூலமாக அதுதான் தெரிகிறது. அதை பற்றி முழுமையாக காண்போம். அதாவது திமுக வந்து பார்த்திங்கன்னா என்னதான் ஆட்சியை அமைத்து இருந்தாலும், என்னதான் அவர்களுக்கும் நிறைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் இருந்தாலும் நமது தவெக அளவிற்கு இல்லை என்றுதான் கூறுவேன். ஏனென்றால் அவர்களை விட இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்கு சதவீதம் வந்து கூடுதலாக தான் இருக்கிறார்கள். அதனால் மீண்டும் தவெக வந்து தான் இதில் வெற்றி பெறப்போகிறது என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அது மட்டும் இல்லை, என்றும் காணாத அளவிற்கு ஒரு தடவை கூட சரிவை சந்திக்காத கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி. இது உங்கள் யாருக்குமே தெரியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னதான் அவர்களும் சரி சரியாக வளர்ந்தாலும் கூட அவர்களுடைய கட்சியை விட மற்ற கட்சிகள் மற்றும் பிற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் இரண்டு படி மேலாகத்தான் இருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக இப்பொழுது ஆரம்பித்த கட்சி தான் தவெக கட்சி. ஆனாலும் அவர்களுக்கு ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீத பேர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று கூறுகிறார்கள். அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. ஏனென்றால் இன்னும் குறுகிய காலகட்டம் தான் இருக்கிறது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு அதற்குள் தெரிந்துவிடும் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள், யார் அடுத்த முதலமைச்சர் என்றதையும் பொறுத்திருந்து பார்த்துடலாம். ஏனென்றால் அதிமுக வந்தால் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை வந்து கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் பண்ணாத வேலைகளும் இல்லை. என்னதான் நல்லது செய்திருந்தாலும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள் செய்திருக்கிறார்கள். மக்கள் அதை யாரும் விரும்பாமல் இருந்தால் கூட அதை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நமது திமுக கட்சியை சொல்ல வேண்டாம், மக்களாகிய உங்களுக்கே தெரியும். இன்னும் புதிதாக கட்சிகள் ஆட்சிக்கு வரட்டும், அவர்கள் என்னதான் செய்கிறார்கள் பார்க்கலாம் என்றுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதாவது அதிமுக கட்சியும் ஆட்சியில் இருந்தது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திமுக கட்சியும் இருந்தது, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புதிதாக கட்சிக்கு வாய்ப்பு தரலாமே அப்படின்ட்டு நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சடன் தாவுறாங்க தவெக கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பேச்சே இல்லை. ஏனென்றால் அவர்கள் சொல்வது எல்லாம் அவர்கள் மனதில் மற்றும் வாயில் உள்ளத்தில் உடம்பில் பூராக ஊறியிருக்கிறது தவெக கட்சி, தவெக கட்சி. அந்த கட்சிக்கு தான் ஆதரவு என்று தனித்து கூறுகிறார்கள் மக்கள் அனைவருமே. தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆதரவு இருக்கிறது தவெக கட்சிக்கிடையே. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க.
ஓகே மக்களை, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.